ஒட்டப்பட்டி கிராமத்தில் அமமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் நூத்தி பதினாறாவது பிறந்தநாள் விழா மற்றும் பொதுக்கூட்டம். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் ஒட்டப்பட்டி கிராமத்தில் பேரறிஞர் அண்ணாவின் நூத்தி பதினாறாவது பிறந்தநாள் விழா மற்றும் பொதுக்கூட்டம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரனின் ஆணையின்படி கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ச கணேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர் ஆனந்தன் வரவேற்று உரையாற்றினார். மாவட்ட கழக அவைத்தலைவர் மாதன் என்கின்ற கோழி மாதன், மாவட்ட இணை செயலாளர் கண்மணி சிவகுமார், மாவட்ட கழக துணை செயலாளர்கள் மகாலிங்கம், கலைமணி, மாவட்ட பொருளாளர் சங்கர், பொதுக்குழு உறுப்பினர் பரமசிவம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்கள் மாவட்ட அமைப்பு செயலாளர் தருமபுரி மாவட்ட கழக செயலாளர் டி கே ராஜேந்திரன், கழக அமைப்பு செயலாளர் ஆட்சிமன்ற குழு தலைவர் மண்டல பொருளாளர் ஆர் ஆர் முருகன் ஆகியோர் கலந்து கொண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் சாதனைகளும் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் சாதனைகளையும் பட்டியலிட்டு டிடிவி தினகரனின் தமிழ்நாட்டின் எதிர்காலம் திட்டங்கள் குறித்தும் சிறப்புரையாற்றினார். போச்சம்பள்ளி ஒன்றிய செயலாளர் எஸ் அருள், மத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் எஸ் கே மோகன், தெற்கு செந்தில், ஊத்தங்கரை ஒன்றிய செயலாளர்கள் அருணகிரி, சிவமணி, பர்கூர் ஒன்றிய பொருளாளர் அனு சதீஷ், காவிரிப்பட்டினம் ஒன்றிய அவைத்தலைவர் ராஜேந்திரன், பர்கூர் பேரூராட்சி செயலாளர் சம்பத்குமார், ஊத்தங்கரை பேரூராட்சி சுரேஷ், நாகோஜன அள்ளி பேரூராட்சி ஸ்ரீதர் உள்பட மாவட்ட சார்பு அணி செயலாளர், ஒன்றிய கழக நிர்வாகிகள், ஊராட்சி கழக செயலாளர் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக ஊராட்சி கழக செயலாளர் கமலநாதன் நன்றி கூறினார்.
கம்முனு வா அப்படியே. இவ்வளோ ஆள்ல வந்து.